இந்த 2026ல வேலை செய்வாங்களா? அதாவது அதிமுகவுடைய நிர்வாகிகள் பாஜக நிற்கக்கூடிய தொகுதிகள் எல்லாம் வேலை செய்வாங்களாங்கக்கூடிய ஒரு கேள்வியுமே இப்போது மக்கள் மத்தியிலே எழும்பி இருக்கு.
அதிமுக நிர்வாகிகள் மத்தியில 2-3 குழுக்களாக இருக்கிறாங்க.
ம்
ஒரு குரூப் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இதுதான் அதிமுகவினுடைய இன்றைய மனநிலை. பாஜக கூட்டணிக்கு பிறகு பல அதிமுக நிர்வாகிகள் நான் பேசினேன் நேரடியாக, அவருடைய மனநிலை இதுதான்.
ம்
நான் எங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆதரவாளருக்கு நாங்கள் என்னத்தை போய் சொல்றது அப்படின்னு கேட்குறப்ப அவர்களை சமாதானம் பண்றது தான் அன்னைக்கு நம்ம பார்த்துருப்போம். அந்த ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் காஷ்மீர் நடந்த அன்னைக்கு நைட்டு இன்னைக்கு விருது வச்சிருந்தார் எல்லாரும் கூப்பிட்டு.
செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருந்தாரு. திடீர்னு பார்த்தா நேற்று சட்டசபையில எடப்பாடியை வணங்கி அவருடைய உரையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த மனமாற்றத்திற்கு என்ன காரணம்?
மனமாற்றத்திற்கு பாஜக தான் காரணம்.
ம்
அவரை பேச சொன்னதும் பாஜக தான். அவரை எடப்பாடி பழனிசாமி வழிக்கு கொண்டு வந்து பாஜக தான்.
ம்
ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதை வீட்டில் சனித்தரம் பண்ற பையனா இருந்தான்னு வச்சுங்க, லவ் பண்ணிட்டு தெரிஞ்சா அப்படின்னா வீட்டில் உடனே நிச்சயம் பண்ணி வச்சிருவாங்க சொந்தக்காரன்.
ம்
அந்த மாதிரி தான் 10 மாசத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி வலுக்கட்டாயமா எழுத்து வந்து கையெழுத்து வாங்கி கட்சியுடைய.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நிறைய மூத்த நிர்வாகிகளும் சில மாவட்ட நிர்வாகிகளும் பாஜகவோட கூட்டணியை வச்சதை விரும்பல, அது தன்னுடைய அதிருப்திகளை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரியான தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 88 மாவட்ட பொறுப்பாளர்களை நியமித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 68,144 பூத்துகளுக்கு 3 மகளிர்கள் உட்பட 9 நிர்வாகிகளை நியமித்து கடந்த மார்ச் 31க்குள்ள அந்த வேலையை முடிச்சிருங்க அப்படின்னு சொன்ன கடந்த ஆண்டுகள்ல இருந்து சொல்லிட்டு வர்றேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நீங்க செய்யலை, இதற்கான காரணம்லாம் என்ன அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாரு. இந்த கூட்டணி, அதாவது பாஜக அதிமுக கூட்டணிக்கு பிறகு மாவட்ட நிர்வாகிகளே வேலை செய்யறத தவிர்த்துக்கிட்டு வர்றாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும், அதே போல கூட்டணி இந்த 2026ல வேலை செய்வாங்களா, அதாவது அதிமுகவுடைய நிர்வாகிகள் பாஜக நிற்கக்கூடிய தொகுதிகள் எல்லாம் வேலை செய்வாங்களாங்கக்கூடிய ஒரு கேள்வியுமே இப்போது மக்கள் மத்தியில எழும்பி இருக்கு. உங்களுடைய பார்வையில என்ன நினைக்கிறீங்க?
அதிமுக நிர்வாகிகள் மத்தியில 2-3 குழுக்களாக இருக்கிறாங்க.
ம்
ஒரு குரூப் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை நம்ம வந்து ஒழிக்கணும், திமுக நம்மளுடைய எதிரி. அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு வரைக்கும் இந்திய அரசியலோ மாநில உரிமைகளோ மாநில சுயாட்சியோ அவர்களுக்கு அது பெரிய பிரதானமா இருக்காது. நான் சொல்லக்கூடிய இந்த முதல் கேட்டகரியில் உள்ளவங்க அவர்களுக்கு ஒரே நோக்கம் வந்து திமுக எதிர்ப்பு தான்.
ம் ம்
திமுக எதிர்ப்பு அது மட்டும்தான் அவர்களுக்கு தெரியுமே தவிர மாநில உரிமைகள் போகிறது, மாநில சுயாட்சி போகுது, கல்வி பறி போகுது, மொழி பறி போகுது, அதெல்லாம் அவர்களுக்கு பெரிய விஷயமாக தெரியாது.
ஆனா அந்த கட்சியிலேயே முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், இவர்களெல்லாம் மாநில உரிமைக்காகவும் வந்து குரல் கொடுத்தவர்கள், அந்த இதுல இறுதி வரைக்குமே இருந்தவங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இப்போ இருக்கக்கூடியவர்கள் திமுகவை மட்டுமா எதிர்க்கணும் அப்படிங்கும்போது அந்த தலைவர்களுடைய
இல்லை சொல்லி முடிக்கலையே. 3 கேட்டகரி இருக்கிறாங்க அதிமுகவில்.
சரி.
முதல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிரதான நோக்கம் வந்து திமுக எதிர்ப்பு தான். அவர்களுக்கு மாநில உரிமையோ கல்வியோ பொருளாதாரமோ உயர்கல்வியோ அதெல்லாம் பற்றிலாம் அவர்களுக்கு பெருசாக சிந்தனையும் கிடையாது. அகில இந்திய அரசியலோட பற்றின புரிதலும் இருக்காது அவர்களுக்கு. அவரோட ஒரே எதிர்ப்பு வந்து ஒரே கோஷம் வந்து திமுக வீழ்த்தணும், அதுக்கு எந்த வழி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதிமுக கூட சேருங்க, bjp கூட சேருங்க, இல்லை வேற நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் சேர்ந்தாலும் சரி, அவர்களுக்கு அந்த புரிதல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் ட்ரம்ப் கூட கூட்டணி வச்சாலும் சரி, எங்களுக்கு தேவை திமுக அழிக்கணும், திமுக ஆட்சி இருக்கக்கூடாது, அது கலைஞருடைய கட்சி, எம்ஜிஆருக்கு எதிரான கட்சி, அதான் இந்த ஒரு கேட்டகரி இருக்காங்க.
ம்.
இவர்களுக்கு எந்த விதமான புரிதலும் கிடையாது. அதிமுக இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க, ஒரு வலுவான ஆட்கள் அந்த அதில் கூட்டணியில் இருக்காங்க.
ஓகே.
இன்னொரு கேட்டகரி எப்படி அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது நம்ம எதிர்த்து அதிமுக பாஜக இல்லை இல்லைன்னு இவ்வளவு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ம்.
பாஜக தமிழர்களுக்கு எதிரான ஒரு கட்சியா இருக்கு, தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு கட்சியா இருக்கு, மொழிக்கு எதிரான ஒரு கட்சியா இருக்கு, கல்விக்கு எதிரான ஒரு கட்சியா இருக்கு, பாஜக கொண்டு நம்ம போய் நிக்கணும்னா மக்கள் மத்தியில் நம்மள கேள்வி கேட்பான், பதில் சொல்ல முடியாது அப்படின்னு கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஒரு ஆட்கள் அந்த கேட்டகரி.
ம். ம். ம்.
அவர்கள் பூரா மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க.
ம்.
அவர்கள் என்ன, அவருடைய சமாதானம் பண்ணக்கூடிய வேலையை தான் எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு கேட்டகரி இருக்கிறாங்க, அரசியலே நமக்கு வேணாம்ப்பா, ஏன் பாஜக கூட்டணியோட நம்ம திருப்பி போய் கேட்க முடியாது, நம்ம வேற ஒரு கட்சியிலையும் போய் சேர முடியாது அப்படின்னு பாதி பேர் வேற கட்சியில சேருவாங்க, பாதி பேர் வேற கட்சியில சேராம போயிடுவாங்க. இதுதான் அதிமுகவினுடைய இன்றைய மனநிலை. பாஜக கூட்டணிக்கு பிறகு பல அதிமுக நிர்வாகிகள் நான் பேசினேன் நேரடியா, அவருடைய மனநிலை இதுதான், அதிமுகவினுடைய மனநிலை இதுதான்.
ம்.
இப்ப என்னன்னா, இவர்களை சமாதானம் பண்ணக்கூடிய வேலை தான் மேல்மட்ட தலைவர்கள் மத்தியிலுமே இருக்கு. அவங்களை கலந்து ஆலோசிக்காம வந்து நீங்க வந்து கூட்டணியை முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சில நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நேரடியாகவே எடப்பாடி பழனிசாமி கேட்டுருக்காங்க, என்ன திடீர்னு சொல்லிட்டீங்க, நான் எங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆதரவாளருக்கு நாங்கள் என்னத்தை போய் சொல்றது அப்படின்னு கேட்குறப்ப அவர்களை சமாதானம் பண்றது தான் அன்னைக்கு நான் பார்த்துருப்போம். அந்த ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் காஷ்மீர் நடந்த அன்னைக்கு நைட்டு இன்னைக்கு விருந்து வச்சிருந்தார். எல்லாரும் கூப்பிட்டு அவருடைய கிரீன்வேஸ் இல்லத்துல விருந்தெல்லாம் வச்சு அதை சமாதானம் பண்ணக்கூடிய வேலைகளை, அமைதியா இருங்க, அதில் நெருக்கடி நல்லா வச்சிருக்கோம், கொஞ்ச நாள் போக போக தான் மறந்துடும், மக்கள் இன்னும் 10 மாசத்துல மறந்துடுவாங்க, அதுக்குள்ள திமுக அவங்க வேலை இருந்து நமக்கு நல்லா நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, நாங்கள் பார்த்துக்கிறோங்க, தைரியம் வேலை பாருங்க அப்படின்னு, நீங்கள் திருப்பி எம்எல்ஏ எம்பி ஆகணும்னா பாஜக அண்ணி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லி அவர்களே காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காரு அந்த சாப்பாடு மீட்டிங் நடந்த விஷயங்கள்ல.
வருதா? ம். ம்.
இருந்தாலுமே கூட கட்சியினுடைய அடிமட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலை தான் இருக்காங்க. பாஜகவோடு திருப்பி கூட்டணி வச்சு நம்ம எப்படி போய் ஓட்டு கேட்கறது, வேறு கட்சிக்கு போயிடலாம்னா திமுக அவர்களுக்கு ஆப்ஷன் கிடையாது, திமுக வர மாட்டாங்க, திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது. ஒரு சில பேர் பரவாயில்ல கொஞ்சம் சிந்திச்சு செயல்படக்கூடியவர்கள், இன்னைக்கு ஒரு வலுவான கூட்டணியா இருக்காங்க, போயிடுவோம் அப்படின்னு சில பேர் அதுக்குண்டான முயற்சிகள் பண்றாங்க. ஆனா பெரும்பாலானவர்களுக்கு அந்த எண்ணம் கிடையாது. திமுக எதிர்ப்புனாலதான் அதிமுகவே ஒரு கட்சி இருக்கு. அவர் வேற போறதுக்கு அவர்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. பாஜக போகாம தான் வெளியே வந்திருக்காங்க. இப்ப வேற கட்சிக்கு டிவிகே மாதிரியான கட்சிக்கு போறதுக்கு அவர்களுக்கு விருப்பம் கிடையாது. புதுசாக ஆரம்பிச்ச கட்சி எப்படி இருக்க போது, அவர்கள் செயல்பாடு என்னங்கிறது தெரியல. இப்ப இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் சில வேலைகளை கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அதிமுக பாஜக கூட்டணி வந்தோடனே கட்சிக்குள்ள இந்த மாதிரியான ஒரு மனநிலை போயிட்டு இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், அதுக்கு சமரசம் பண்ணக்கூடிய வேலைகளும் செய்கிறாரு.
ம்.
இது தேர்தல் களத்தில் எப்படி எதிரொலிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்.
ம். ம்.
இது திமுக சரியா பயன்படுத்திடும். அந்த மாதிரியான ஆட்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலை செய்வாங்க. அந்த மாதிரி ஆட்களை, ரொம்ப வீரியமா இருக்க ஆட்களை சைலண்ட் பண்ணக்கூடிய வேலையை செய்வாங்க. ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள் மீது, முன்னாள் எம்எல்ஏ மீது உள்ள இருக்கக்கூடிய வழக்குகளை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு அவங்க இருக்கிறாங்க. நமக்கு என்ன வந்துச்சு அப்படி நினைப்பாங்களா? சாதாரண ஒரு நிர்வாகி வந்து நமக்கு எதுக்கு இது வம்பா, நாம என்ன இது பண்ணோம், நம்ம எதுக்கு அவர் பாஜக கூட்டணி வைக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கணும், ஜெயக்குமார் கடுமையா பாஜக கூட்டணி எதிர்த்தாரு. பட் அவர் வேற இடத்துக்கு போறதுக்கு ஒரு ஆப்ஷன் இல்லையே. அவர் இன்னும் திமுக வந்து நேற்று கூட கிரிக்கெட் மேட்சை பத்தி திமுக பத்தி விமர்சனம் பண்ணி ஒரு இது போட்டிருக்காரு. கிரிக்கெட் மேட்ச் நடந்ததுக்கு திமுக என்ன சம்பந்தம்னு தெரியல. அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு மேட்ச் இது நடத்துறாங்க, ஒரு அணி வச்சிருக்காங்க.
ம்.
அதனால அது வந்து அணி வந்து ஹைதராபாத்துக்காக விளையாடுது.
ம்.
இவர்கள் தமிழ் நலன் வந்தா வேற மாநிலத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, தொழில் வந்து வேற மாநிலத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கிற மாதிரி ஒரு நேற்று கூட ஒரு டியூப் போட்டு வச்சிருக்காரு.
ம்.
அப்ப திமுக எதிர்ப்புங்கிறது அவருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறார். அப்போ இன்னொரு ஆப்ஷனா திமுக வர முடியாது. அப்போ வரக்கூடிய காலங்களில் அதிமுக பயணப்பட போறாரா, இல்ல அதிமுக வந்து முற்றிலுமா விலகி அரசியலை விட்டு ஒதுங்கி இருக்க போறாராங்கிறது அந்த இதுதான் பலருடைய நிலைமையும் அதிமுக இருக்கு.
ம். ம்.
எப்படியா இருந்தாலும் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடை தான்.
ம். செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருந்தாரு. திடீர்னு பார்த்தா நேற்று சட்டசபையில எடப்பாடியை வணங்கி அவருடைய உரையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த மனமாற்றத்திற்கு என்ன காரணம்?
மனமாற்றத்திற்கு பாஜக தான் காரணம்.
ம்.
அவரை பேச சொன்னதும் பாஜக தான். அவரை எடப்பாடி பழனிசாமி வழிக்கு கொண்டு வந்து பாஜக தான்.
ம்.
ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா 2016 அம்மா இறந்ததுக்கு பிறகு அந்த கட்சி முழுவதும் பாஜகவுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் நடந்த 4 ஆண்டு கால ஆட்சி பாஜக ஆட்சி தான்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னு சொன்னாலும் கூட பாஜகவின் ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். அப்படிதான் அதான் உண்மை. ஏன்னா அந்த காலகட்டங்கள் என்னென்ன நடந்துச்சுன்னு தெரியும். கொரோனா காலங்களில் நடக்காத ஒரு விஷயத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான் கொரோனாவை பரப்புறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இருந்த ஆட்சியில தான் தினந்தோறும் சொன்னாங்க. தப்லீக்கு போயிட்டு வந்தவங்க 4000 பேர்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை அதிகமான பிறகு தனியார்னு சொன்னாங்க, மாத்தி மாத்தி சொன்னாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து யார் கொடுத்த அஜெண்டா? மேல இருக்க கொடுக்கப்பட்ட அஜெண்டாவை அப்படியே ஒப்பிச்சாங்க.
ம்.
கொரோனாங்கிறது ஒரு சர்வதேச நோய், அது சைனாவில் பரப்பட்டு உலகம் முழுக்க பரப்புச்சு.
ம்.
இந்தியாவில் இவர்களால் பரப்பப்பட்டதுங்கிற ஒரு விஷம பிரச்சாரத்தை பரப்புனாங்க. அதுக்கு முழுவதுமா துணை போனது யாரு? எடப்பாடி பழனிசாமி துணை போனார். அப்ப அந்த ஆட்சி யாருடைய ஆட்சி? பிஜேபியினுடைய ஆட்சி. அந்த கட்சி 2016 முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப 2024ல வந்து தனித்தனியாக நின்று பாக்குறாங்க, சரியா இல்லை, திருப்பி வந்து சேர போறாங்க. இதுதான் நடக்கக்கூடியது. இப்ப இடையில என்ன பண்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு சிறிதா ஒரு ஆசை வருது, நம்ம தனியா வந்து ஒரு தலைவரை உருவெடுக்கணும், இப்படி அங்க ஒரு இடத்துலயும் நம்ம அண்டி இருக்கக்கூடாது, நம்ம ஒரு தனியாக ஜெயலலிதா மாதிரி கலைஞர் எம்ஜிஆர் மாதிரி ஒரு தனியான ஒரு லீடரா உருவாகணும், நம்ம ஒரு கூட்டணி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு தவெகவும் ஏடிஎம்கேவும் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கு.
ம். ம். ம்.
விஜயும் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காங்க.
ம்.
பேசி அதுக்குண்டான சீட் ஷேரிங்கு, மற்றபடி யார் யாருக்கு என்னென்ன போஸ்டிங்கிற விஷயங்கள்லாம் நடந்து முடிந்து சரியாக வந்து எட்டப்படாமல் போயிருக்கு. இந்த பிரச்சனை அப்படியே போயிட்டு இருக்கு. இது தெரிஞ்சுதான் பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா, எடப்பாடி செங்கோட்டையன் எடுக்கிறாங்க கையில். செங்கோட்டையன் எடுத்துட்டு கையில் எடுத்துட்டு என்ன பண்றாங்க, நாங்கள் சொல்படி கேட்கறத கேட்டு இங்க இருந்தா இருங்க, இல்லாட்டி செங்கோட்டையன் நாங்கள் வந்து கட்சியோட பொதுச்செயலாளர் ஆக்கிடுவோம். ஆல்ரெடி வந்து கரெக்டாக தெரியும், செங்கோட்டையன் பிரச்சனை பண்ற அன்னைக்கு தான் இரட்டை இலை வழக்கு கையில் இருக்கிறாங்க.
ஆமா.
அப்ப இரட்டை இலை வழக்கு கையில் எடுத்து இரட்டை இலையை முடக்கிட்டு கட்சி நிர்வாகிகளை வச்சு தேர்தல் நடத்திட்டு செங்கோட்டையன் பொதுச்செயலாளர் ஆக்கிடுவோம். எப்படி ஓபிஎஸ் தனியாக தனித்து விடப்பட்டாரோ அதே மாதிரி நீங்கள் தனித்து விடப்பட்டுருவீங்க. இப்போ என்னன்னா, ஜெயலலிதா இது சசிகலாவும் எங்க கண்ட்ரோல் தான் இருக்கிறாங்க, டிடிவி தினகரனும் எங்க கண்ட்ரோல் தான் இருக்கு, தங்கமணி வேலுமணி எல்லாம் எங்க கண்ட்ரோல் தான் இருக்காங்க, செங்கோட்டையன் எங்க கண்ட்ரோல் தான் இருக்காரு. ஆக மொத்தம் கட்சி எங்கள்கிட்ட தான் இருக்கு. நீங்க வேற எதுவும் தலைவராக உருவாகணுங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு வந்துச்சு, தனியாக ஒரு கூட்டணி அமைக்கணுங்கிற முடிவு வந்துச்சுன்னா நாங்கள் நேரடியாக வந்து நாங்கள் உங்களை கழட்டி விட்டுட்டு நாங்கள் கட்சியை கைப்பற்றிடுவோங்கிற ஒரு முடிவு கொண்டாங்க. அதை வீட்டில் சனித்தரம் பண்ணுற பையனாக இருந்தாலும் வச்சுங்க, லவ் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா வீட்டில் உடனே நிச்சயம் பண்ணி வச்சிருவாங்க சொந்தக்காரங்க.
ம்.
அந்த மாதிரி தான் 10 மாசத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி வலுக்கட்டாயமாக எழுத்து வந்து கையெழுத்து வாங்கி கட்சியுடைய ஒரு நிச்சயதார்த்தத்தை பண்ணி விட்டாங்க, கால் கட்டை போட்டு விட்டாங்க.
ம்.
நீ யாருடைய கூட்டணி பேச்சுவார்த்தை வைக்கக்கூடாது தாங்க தான் அப்படிங்கிற மாதிரி. இது எல்லாருமே தெரியும், கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு தெரியும், கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அதனால என்னன்னா வேற வழி இல்லாம இருக்க நமக்கு ஒரு சுச்சுவேஷன் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டோம். இவர் நம்ம கட்சி நிர்வாகிகளை சமாதானம் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.